Vedasandur அருகே தொழிற்பேட்டையில் எரிபொருள் தயாரிக்கும் ஆலையில் பயங்கர தீ விபத்து. லட்சக்கணக்கான ரூபாய் பெருமளவில் மூலப்பொருட்கள் எரிந்து நாசம். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் எரியோடு செல்லும் சாலையில் சித்தூர் ஊராட்சிக்குட்பட்ட பகுதியில் தொழிற்பேட்டை செயல்பட்டு வருகிறது. இதில் ஏராளமான தொழிற்சாலைகள் இயங்கி வருகிறது. இதில் கோவை, திருப்பூர், ஈரோடு, கரூர், சேலம் என பல்வேறு மாவட்டங்களில் செயல்பட்டு வரும் தொழிற்சாலைகளில் பாய்லர்கள் ஏராளமாக பயன்படுத்தி வருகிறார்கள். இந்த பாய்லர்களில் எரிக்க எரிபொருளாக மரங்கள் பயன்படுத்துகிறது. ஆனால் மரத்தட்டுப்பாடின் காரணமாக மரத்துகள்கள் மற்றும் நிலக்கடலை தோடு உள்ளிட்ட மூலப்பொருட்களை வைத்து எரிபொருள் தயாரிக்கும் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இங்கு திடீரென ஏற்பட்ட தீ விபத்தினால் மூலப்பொருட்கள் அனைத்தும் எரிந்து நாசமாகின. வேடசந்தூர் தீயணைப்பு துறையினர் தீயை அணைக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டனர்கள். மேலும் இங்கு ஏற்பட்ட தீ விபத்தினால் ஏராளமான புகைகள் சூழ்ந்து அப்பகுதி மக்களுக்கு லேசான மூச்சு திணறல் ஏற்படும் சூழ்நிலை ஏற்பட்டது.